குறைந்தபட்சம் ஆறாயிரம் ரூபாய் ஓய்வூதியம் வழங்க கோரி ஈரோட்டில் ஓய்வூதியதாரர்கள் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டனர். erode ரயில் நிலையம் அருகே நடந்த இந்த உண்ணாவிரத போராட்டத்தில் அகில இந்திய ஓய்வூதியதாரர்கள் சங்கம் சார்பில் நடைபெற்றது. ஓய்வூதியர்களுக்கு இடைக்கால நிவாரணமாக மூன்றாயிரம் ரூபாய் வழங்க வேண்டும் என்றும் இஎஸ்ஐ மருத்துவமனைகளில் இலவச சிகிச்சை அளிக்க வேண்டும் என்றும் ஓய்வூதியதாரர்கள் கோரிக்கை விடுத்தனர்.
குறைந்தபட்சம் ஓய்வூதியம் ரூபாய் ஆறாயிரத்தி ஐநூறு வழங்க வேண்டும் என்றும், ஓய்வுதாரர்கள் மற்றும் அவரது குடும்பத்தினருக்கு மருத்துவ வசதி செய்து தர வேண்டும் என்று கேட்டோம். கம்யூட்டேஷன் pension செய்தவர்களுக்கு நூறு தவணைகள் முடிந்த பிறகும் அவர்களுக்கு தொடர் pension வழங்காமல் இருப்பதை வேண்டியும், அவர்கள் எப்பொழுது ஓய்வு பெற்றார்களோ அந்த ஓய்வு பெற்ற நாளிலிருந்து ஓய்வூதியத்தினை கூடுதல் வட்டி தொகையுடன் வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.
லட்சுமணர் சிரிச்சார், ஸ்மைல் பண்ணார் லைட்டா.
இந்த உண்ணாவிரதத்தில் நூற்று ஐம்பதற்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டனர்.